டாக்டர்கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ தவறு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது, ஆனா டாக்டர் போறீங்க, அவங்க ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. டெஸ்ட் எடுக்கிறீங்க, ரிசல்ட் வந்துருச்சு. பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு, ஐயோ டாக்டர் சொல்றாரு பாருங்க, இது சரியா இல்லை. இப்ப என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் வருத்தம் வரும், ஆமா. ஆனா அது பிரச்சனையை சால்வ் பண்ணாது. இது என்ன பண்ணுவீங்க? டெஸ்ட் ரிசல்ட்டை ஒதுக்கிடுவீங்க, அதை பார்க்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு, அது பேரு பிரிஸ்கிரிப்ஷன். பிரிஸ்கிரிப்ஷன்ல என்ன சொல்லுவாங்க? இந்த மருந்து எடு, இப்படி செய், இப்படி செய்யாத, தெளிவா நமக்கு என்ன செய்யணும் என்பதை சொல்யூஷனை கொடுத்துட்றாங்க பாருங்க. அந்த மருந்து எடுத்தாதான் பிரச்சனை சால்வ் ஆகும். உங்க வாழ்க்கையை பார்க்கும்போது அது டெஸ்ட் மாதிரி. யோவான் சொல்றாரு, இந்த டெஸ்ட் எடுங்கப்பா. எந்த டெஸ்ட்? கற்பனைகளை கை கொள்றீங்களா இல்லையா? பார்த்த உடனே டெஸ்ட் ரிசல்ட் தெரிஞ்சிருது, ஐயோ போதுமான அளவுக்கு கை கொள்ளலையோ, இப்ப என்ன பண்றது? அடுத்தது ரிசல்ட் வந்துருச்சு, ஆனா பார்த்து புலம்புனா பிரயோஜனம் கிடையாது. வருத்தப்படுங்க, பாவத்தின் நிமித்தமா வருத்தப்படுறது நல்லது, மனம் திரும்புறது அவசியம், எல்லாம் நல்லது பாருங்க, அதெல்லாம் செய்யுங்க. ஆனா ஒரு டைம் வரணும், டெஸ்ட் ரிசல்ட்டை ஒதுக்கிடணும், பிரிஸ்கிரிப்ஷன் எடுக்கணும். தேவனுடைய பிரிஸ்கிரிப்ஷன் என்னது? சுவிசேஷத்துக்கு போன்றார் தேவன். திரும்பவும் சிலுவைக்கு போ, அத கண்கள் முன்னால வை. தேவனுடைய வாக்கு தத்தங்களை எடுவோம், பிரச்சனைக்கு ஏற்ற வாக்கு தத்தங்களை எடு. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மருந்து எது? சுவிசேஷம், தேவனுடைய வாக்கு தத்தங்கள். நீங்க பேர்பட்ட பிரச்சனையில இருக்கலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும் பரவாயில்ல, நான் சொல்லுகிற தேவனுடைய சுவிசேஷம், கிறிஸ்துவுடைய சுவிசேஷம் அதை காட்டிலும் பெருசு. அவர் சிலுவையில நமக்காக செய்த காரியங்கள் அதை காட்டிலும் பெருசு. இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான வாக்கு தத்தங்கள் அதை காட்டிலும் பெருசு. அது மேல கவனத்தை செலுத்துங்க.